எனக்கு டூ வீலர் ஓட்ட தெரியும். ஆனா வண்டி வாங்க தான் காசு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கவலைய விடுங்கங்க. இந்த வெஸ்பா ஸ்கூட்டர ஃப்ரீயா எடுத்துட்டு போங்க. எப்படின்னு பாக்குறீங்களா? நம்ம கிராமத்து பால் இன்ஸ்டா பேஜ ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணா பைக்க தூக்கி குடுத்துருவாங்களா அப்படின்னு தானே கேக்குறீங்க. நம்ம கிராமத்து பால் இன்ஸ்டா பேஜ ஃபாலோ பண்ற அஞ்சு பேரை ரேண்டமா செலக்ட் பண்ண போறாங்க. அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தங்களுக்கு இந்த வெஸ்பா ஸ்கூட்டர் கிடைக்க போகுது. மீதி நாலு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, யார் கையால எப்போ வாங்க போறோங்கிற டேட்டு எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. மார்ச் எட்டாம் தேதி உமன்ஸ் டே அன்னைக்கு ஃபேமஸ் அண்ட் கியூட் ஆக்டர்ஸான மிருதானி ரவி கையால தான் இந்த ஸ்கூட்டரையும் கிஃப்ட் அவார்ட்ஸையும் நம்ம வந்து வாங்கிக்க போறோங்க. இது வந்து எதுக்காக இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த பன்னெண்டு வருஷமா கிராமத்து பால் பெஸ்ட் டைரி அவார்ட் வந்து வாங்குறாங்க. அதை செலிப்ரேட் பண்ற விதமா தான் இந்த ப்ரோக்ராமை வந்து அவங்க கண்டக்ட் பண்றாங்க. நம்மள ஒருத்தங்க யாரு இந்த பிரைஸை வாங்கினாலுமே எனக்கு மகிழ்ச்சி தான். உங்களை மாதிரியே நானும் வந்து ஆர்வமா மார்ச் எட்டாம் தேதி வரும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம கிராமத்து பால் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து எல்லாரும் மீட் பண்ணலாம். மீட் பண்றதுல யார் இந்த பிரைஸை வாங்கினாலுமே எனக்கு ஹாப்பி தான். உங்களை மாதிரியே நானும் ஆர்வமா வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். நம்மளுக்கு பல பேருக்கு சொந்த வண்டி வாங்குறதே ஒரு பெரிய கனவு தாங்க. மார்ச் எட்டாம் தேதி கண்டிப்பா அந்த கனவு பலிக்கும்.